அப்பனே முருகா, செந்தூர் வாழ் செல்வ குமரா.
எதுக்கு இந்த பில்டப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 10 பேர்த்துக்கு பிரியாணி செய்ய போகிறேன். அதுவும் முதல் முறையாக தம் பிரியாணி செய்ய போகிறேன். என்னை நம்பி இங்கே ஃபேமிலியில் இருக்கிறவங்க நீ செஞ்சு கொடு அப்படின்னு கேட்டாங்க. சரி ஓகே, நம்மளும் கடவுள் மேலே பாரத்தை போட்டு செய்யலான்னு சொல்லி இறங்கியாச்சு. குக்கரில் எல்லாத்தையும் போட்டு தாளித்து கொட்டி ஏதோ 3 விசில் வந்து எடுத்தால் பிரியாணி ரெடி. இதுதான் பிரியாணின்னு சொல்லி இத்தனை நாளாக எல்லாத்தையும் நம்ப வச்சு கொடுத்துட்டு இருந்தேன். இன்றைக்கி தம் பிரியாணி போடலாம் அப்படின்னு சொல்லி விருப்பப்பட்டு செய்கிறோம். இதோடு நிறுத்தினா பரவாயில்ல, நான் இன்னொரு ஸ்டெப் மேலே போய் பிரியாணிக்கான மசாலாவும் வீட்டிலேயே செய்யலான்னு சொல்லி ரெடி பண்ணியாச்சு. மசாலா ப்ரிப்பேர் பண்ணதுக்கப்புறம் தான் தெரிஞ்சு இவ்வளோ ஈஸியாக இந்த கரம் மசாலா ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்ட்டு. ஒன்றும் இல்லைங்க, பட்டை, கிராம்பு, லவங்கம், ஏலக்காய், அப்புறம் அந்த பிரியாணி இலை இதெல்லாம் அரைச்சி போட்டோம்னா பிரியாணி மசாலா ரெடி. பிரியாணி தாளித்து விடும் போதும் எண்ணெயில் வந்து பட்டை, கிராம்பு, லவங்கம் இதெல்லாம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணி நம்ம நார்மலாக செய்கிற மாதிரி செஞ்சால் போதும். தண்ணி வந்து 1க்கு 2 எந்த அளவுக்கு ஊற்றணுமோ அதே அளவுக்கு ஊற்றி கொஞ்சம் பொறுமையாகவும் பொறுப்பாகவும் செஞ்சோம்னா சூப்பரான தம் பிரியாணி ரெடி ஆயிரும். ஃபைனலாக அந்த தம்மை உடச்சி விடும்போது வர சந்தோஷம் இருக்கே, அப்படி இருக்கும். முதல் முறையாக ஒரு விஷயத்தை செஞ்சு அது சக்ஸஸ் ஆகும்போது இருக்கிற ஹாப்பினஸ்ஸே வேறு. ஸோ சூப்பராக தம் உடச்சி விட்டு எல்லாத்துக்கும் பரிமாறின டேஸ்ட் நினச்ச மாதிரி ரொம்ப ஜூஸியாகவும் டேஸ்ட்டாகவும் இருந்தது. சமையல் ஆர்வம்னு சேனல் நேம் வச்சுட்டு சமைக்க பயந்தா எப்படி?